வக்ஃபு வாரியத்தில் திருத்தத்தை கொண்டு வருகிறேன் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கி இந்த சதிகார திட்டத்தை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி பேசலாம் என்று என்னுடைய உரையை தொடங்குகிறேன். வக்ஃப் திருத்த சட்டத்தை ஏன் நாங்கள் எதிர்க்கிறோம் என்கிற ஒரு விடயத்தை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் இந்த சட்டத்தின் கீழ் வக்ஃப் வாரியத்திற்கு வழங்கிய சொத்துக்களை திருத்தம் கொண்டு வருகிறேன் என்கிற பெயரில் இந்த மோடி அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள். திருத்த சட்டத்தை திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை, எதிர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. பிரிட்டிஷ்காரன் 1923இல் இந்த சட்டத்தை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு 1954, 1995, 1913, ஏன் இன்னும் சொல்ல போனால் 2013 வரை இந்த திட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. ஏன் இப்போது என்ன திருத்தம் கொண்டு வந்தார்கள் என்கிற பேசும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே மொழி என்று சொல்லுகிற பாரதிய ஜனதா கட்சி வக்ஃபு வாரியத்தில் ஒரு பெண்ணை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று நீலக்கண்ணீர் வடிக்கிறார்கள்.
ஏண்டா கூமுட்டைகளா, பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த அரசாங்கம் பெண்கள் மீது தரிசனம் காட்டுகிற என்கிற பெயரில் இஸ்லாமியர்களை நசுக்கும் ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே வக்ஃபு வாரியத்தில் இந்த திட்டத்தில் உயர் பதவியில் பெண்கள் இருக்கிறார்கள். ஏன் நடிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவில் 3 மாநிலத்தில் தற்போது தேர்தல் வர இருக்கிற சூழ்நிலையில் இந்துக்களிடத்திலையும் முஸ்லிம்களிடத்திலையும் இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்கி, ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி இந்த 3 மாநில தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும் என்பதற்காக பகல் கனவு கொண்டு இஸ்லாமியருக்கு நல்லது செய்து போல் நடிக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரின் தலையீடு இருக்குமா? வக்ஃபு வாரியம் என்பது இஸ்லாமிய தலைவர்களை உள்ளடக்கிய ஒரு வாரியம். அந்த வாரியம் அந்த சமூகத்தில் உள்ள நபர்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் தற்போது அந்த சட்டத்தில் திட்டத்தில் ஒரு பெண்ணை நியமிக்க வேண்டும் என்று பெண்களுக்கு நியாயம் பேசுவது போல் கிளம்பி வந்திருக்கான் பாஜக காரன்.